நீங்க எப்படி இந்த கருப்பு வழிபாடுக்குள்ள வந்தீங்க சார்?
அதாவது சிங்கப்பூர், மலேசியா போன்ற பகுதியில் காவல் தெய்வ வழிபாடு வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு விஷயம். பத்து வயசுலேருந்து நான் பஜனை குரூப்ஸில் சேர்ந்து தெய்வத்துக்கு ஆலயத்தில் பாடிட்டு இருந்தேன். பிறகு பன்னெண்டு வயசில் கொஞ்சம் சுட்டியாக இருந்தனால அம்மா வந்து ஒருத்தர்கிட்ட சேர்த்து வைத்தாங்க. முதல்ல எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா நான் பள்ளியில் என்னென்ன செஞ்சுருக்கோம் அது எல்லாத்தையும் புட்டு விட்டு வச்சேன்.
பார்த்தோன்னே சொல்லிட்டாரா?
நான் பார்த்தோன்னே நான் என்னென்ன செய்கிறேன்
உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா கருப்பை கொடுக்குறப்ப? ஏன்
முதல்ல இல்லை. ஏன்னா எல்லாரும் கைவிட்ட பிறகு கருப்பன் சொன்னா நீ போராடினா நான் கூட சேர்ந்து போராட சொல்லி என்னோட குருவோட ஆயுள காப்பாற்றினேன். கருப்பு எப்போ தோணுச்சுன்னா, இப்ப உருவ வழிபாடுக்கு முன்பே கருப்பு வழிபாடுன்னு இருக்கு. எல்லா இடத்துலயும் கருப்போட வழிபாடு இருக்கு. ஆப்பிரிக்கால வந்து பாப்பா லிக்பா என்ற ஒரு தெய்வம் இருக்கு. சுருட்டு அடிச்சுட்டு முச்சந்தியில அவரோட வழிபாடு நடக்கும். நம்ம பகுதியில் வந்து கருப்பன் வந்து மலையாள தேசத்துல இருந்து வந்த தெய்வம்.
என்னென்ன விஷயங்கள் சாமி உங்களுக்கு அந்த ஈடுபாடை கொடுத்தது கருப்புசாமி வழிபடுறது? சுகமே சொல்லு சாமி.
ஸ்ரீ மகாகணபதி நம கருப்பர்த்தனை.
சாமி, உங்க வீடியோ நிறைய நான் ஆங்கிலத்துல பார்த்துருக்கேன். கருப்பசாமியை பத்தி நிறைய பேசியிருக்கீங்க. எனக்கு ஆச்சரியமா போச்சுன்னா, கருப்பசாமியை பத்தி ஆங்கிலத்துல பேசுறாங்களே, கருப்பசாமிங்கிறது நம்ம கும்பிட்ற தெய்வம், இது ஆங்கிலத்துல பேசுறாங்களே அப்படின்னு பார்த்தப்பதான் தெரிஞ்சு நீங்க சிங்கப்பூர் வாழ் தமிழர்னு சொல்லிட்டு கருப்பை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சாமி. நீங்க எப்படி இந்த கருப்பு வழிபாடுக்குள்ள வந்தீங்க சார்?
சிங்கப்பூர், மலேசியா போன்ற பகுதியில் காவல் தெய்வ வழிபாடு வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு விஷயம். மதுரை வீரன், முனீஸ்வரன், கருப்புசாமி அவரோட வழிபாடு வந்து எங்கேயும் பரவி இருக்கும். சின்ன வயசுல நான் வந்து குரு மூலியமா கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறையா இருக்கு. என் குரு வந்து ராஜமுனீஸ்வரன் என்ற தெய்வத்தின் அருள்வாக்கு சொல்றவர்.
ம் நீங்க சின்ன வயசுன்றப்ப நான் வயசு சொல்லிடுவோம், பன்னெண்டு வயசுலயே நீங்க வந்துட்டீங்க இல்லையா?
ஆமாம், பத்து வயசுல இருந்து நான் பஜனை குரூப்ஸில் சேர்ந்து தெய்வத்துக்கு ஆலயத்தில் பாடிட்டு இருந்தேன்.
ம்
பிறகு பன்னெண்டு வயசுல கொஞ்சம் சுட்டியாக இருந்தனால அம்மா வந்து ஒருத்தர்கிட்ட சேர்த்து வைத்தாங்க. முதல்ல எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா நான் பள்ளியில் என்னென்ன செஞ்சுருக்கோம் அது எல்லாத்தையும் புட்டு விட்டு வச்சேன்.
பார்த்தோன்னே சொல்லிட்டாரா?
நான் பார்த்தோன்னே நான் என்னென்ன செய்கிறேன் அந்த நாளில் செஞ்ச எல்லாமே புட்டு விட்டு வச்சார்.
ம்
யார் இந்த ஆள், நான் செஞ்சதுலாம் அப்படி சொல்கிறாருன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. பிறகு அவரே தான் எனக்கு குருவாக வந்து அமைந்தார். அது மூலயமா ஒவ்வொரு பூஜைகள், ஒவ்வொரு அருள்வாக்கு நேரத்தில் நான் கூட இருந்தனால கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் கற்று கற்று பணிவிடை செய்து பிறகு அவரே எனக்கு கருப்பு என்ற சக்தியை வந்து கொடுத்தாரு.
ம்
அதுக்கப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் அறிய ஆரம்பிச்சு.
அதாவது கருப்புன்ற சக்தின்னா உங்களுக்கு அருள்வாக்கு சொல்லக்கூடிய சக்தியை கொடுத்தாரு.
ஆமாம்,
உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா கருப்பை கொடுக்குறப்ப? ஏன்
ஆஹ் முதல்ல இல்லை, ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது கருப்பரோட அருள்வாக்கு விஷயங்கள் அவ்வளோ பெருசா இல்லை. சிங்கப்பூர், மலேசியா முனீஸ்வரர்கள், ஜடாமுனி, நொண்டிமுனி, நாதமுனி போன்ற முனீஸ்வரர்களோட வாக்கு தான் அந்த இடங்கள் பெருசாக வழிபட்டு வந்துச்சு.
ம். ம்.
ஆஹ் முனீஸ்வரர்களோட ஸ்வரூபம் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
ம். ராஜமுனீஸ்வரன் வேற. ம்.
ஆஹ் ஸோ அவங்க கொஞ்சம் தெய்வீகமா கொஞ்சம் சித்தர் மாதிரி இருப்பாங்க, ஒரு ராயலான ஒரு லுக். அப்பப்போ இந்த அருள்வாக்கு இடத்துல வந்து கருப்பர் வருவார், ஆனா வந்துட்டு போவார்.
ம்.
ஒரு சேட்டை பொருள் போன்ற விஷயத்த அடுக்கணும்னா அவரு வந்துட்டு போவாரு.
ம்.
ஆனா அவ்வளவா எனக்கு தெரியாது,
ம். கருப்பர் வந்துட்டு போவார்னா குறி சொல்ல வந்துட்டு போவாரு.
குறி அவ்வளவா சொல்ல மாட்டாரு, வந்துட்டு இந்த சேட்டை பொருளை விளக்கிட்டு சென்றுடுவார்.
ம். ம்.
நான் பார்க்கும்போது, நான் சின்ன வயசுல பார்க்கும்போது அப்ப வந்து எனக்கு அவ்வளவா ஈடுபாடு கிடையாது அவர் மேல.
ம்.
ஏன்னா ரொம்ப ஆங்காரமா இருப்பாரு, ஆஹ் வெட்டு ஒண்ணு துண்டு இரண்டா இருப்பாரு. ஒரு பொருளை அடிச்சுட்டு எடுத்துட்டு போயிடுவார். பொருள்னா இந்த சேட்டை பொருள் விஷயத்த சொல்றேன்.
ம்.
ஸோ அவ்வளோ ஈடுபாடு எனக்கு கிடையாது. இதுக்கு என் குரு வந்து, நான் நினைச்சேன் என் குருக்கு அப்புறம் நான் ராஜமுனீஸ்வரராக இருக்குவேன்னு அந்த ஆசைகளை இருந்தேன். சின்ன வயசு தானே.
ம்.
என் குரு இவரு கொடுத்தானே எனக்கு ரொம்ப, என் குரு மேல ரொம்ப கோபமா இருந்துச்சு. என்ன நான் என்ன இதை எதிர்பார்த்தா நீ இதை கொடுத்துருக்கேன், எனக்கு இந்த ஆளே தேவையில்லை சொல்லிட்டு என் குரு கூட நான் சண்டை போடுவேன். அவர்கிட்ட தானே சண்டை போட முடியும். ஆஹ் கொடுத்த பிறகு கூட நான் கற்பரை வந்து நான் வணங்கலை. நான் ஒன்றும் முனீஸ்வரனை வ- வணங்கிட்டு இருப்பேன்.
ம். ம். ம்.
அப்புறம் குரு சொன்னாரு, நீ நான் சொன்ன பேச்சை கேட்க மாட்ற, இனி நான் உனக்கு காட்சி கொடுக்க மாட்டேன். ஏன்னா முனீஸ்வரர் வரும்போது சில அறிகுறிகள்லாம் எனக்கு தெரியும்.
யாரு? முனீஸ்வரனே சொன்னதா உங்கள்கிட்ட?
ஆஹ் முனீஸ்வரர் வந்து நான் அவர் வழிபட்ட போது பள்ளிக்கூடத்துல எல்லாம் வந்து அவரோட விபூதி வாசம் அடிக்கும்.
ஆ. ம்.
அவரோட விபூதி வாசம் வந்து ஒரு மாதிரி மல்லிகைப்பூவோட சேர்ந்த ஒரு விபூதி வாசம் அடிக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. அதை நீங்க என்ன கெமிக்கல் போட்டாலும் ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆஹ்
அந்த வாசமே தனியா இருக்கும்.
ஸோ அவரு நல்ல அறிகுறிகள் கொடுப்பாரு. ஆனா நான் எப்ப அவரை அவமதிச்சேனோ, நீ ஆஹ் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேன், நான் இந்த அறிகுறிகளை ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்னு கண்டிச்சிட்டு போனார்.
ம்.
அப்புறம் வேற வழி இல்லாம தான் நான் கருப்பரை ஆஹ் வணங்க ஆரம்பிச்சு சில விஷயங்கள் நடந்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, குரு தான் எனக்கு ஆஹ் உகந்த தெய்வம், குரு வந்து தெரிஞ்சுதான் இவர் கொடுத்துருக்காரு சொல்லி ஈடுபாடா நான் வணங்க ஆரம்பிச்சேன்.
ம். ம். என்னென்ன விஷயங்கள் சாமி உங்களுக்கு அந்த ஈடுபாடை கொடுத்தது கருப்புசாமி வழிபடுறது?
ஒரு விஷயம் என்னன்னா, என் குருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போணுச்சு. மற்ற அருள்வாக்கு சொல்ற ஆள்கள் கிட்ட போகும்போது, இல்ல இது நேரம் வந்துருச்சு, இனி விட்டுரு விட்டுருன்னு சொன்னாங்க. ஜோதிடர்கள் கிட்ட சொல்லியும் அவங்க இப்படிதான் சொன்னாங்க. எல்லாருமே கை விரிச்சிட்டாங்க.
கை விரிச்சுட்டாங்க சென்ஸ் அவர் ஜீவசமாதி அடைய போறாருன்ற மாதிரி சொல்லிட்டாங்களா?
ஆஹ் ஸோ விட்டுரு, ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ, ஓகே.
பிறகு என் குருவோட குடும்பத்தில் இருக்க ஆளு அதான் கை விரிச்சிட்டாங்க, உன் உடம்புல கருப்பு இருக்கு, உன் கருப்பு கிட்ட நான் கேட்கலாமான்னு கேட்டாங்க. அப்போ எனக்கு பத்தொன்பது இருபது வயசு தான் இருக்கும். எல்லாரும் கைவிட்ட பிறகு கருப்பன் சொன்னா, நீ போராடினா நான் உங்களோட சேர்ந்து போராடுறேன் சொல்லி என்னோட குருவோட ஆயுள காப்பாத்தினார்.
எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டார்.
ஆஹ் எப்படின்னா அந்த கைரேகை பார்க்கறது வரைக்கும் எது வந்து ஆயுள் ரேகை.
ம்.
ஸோ அவர் வந்துட்டு போய் குருவோட கையில வந்து ஒரு வெட்டு விழுந்துச்சு. அது அந்த ஆயுள் ரேகையோட இடத்துலயே நின்று அது நேச்சுரலாக நீட்டி வச்சுது ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் எனக்கு அவர் மேல என் குருவை காப்பாத்திருக்காரு, உடனே இவர் தான் என்னோட இஷ்ட தெய்வம்னு வழிபாடு பண்ணேன்.
நிச்சயமா, நிச்சயமா. உங்க குரு வந்து கருப்பசாமிக்கு கோயில் கட்டணும்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் இல்லையா உங்கள்கிட்ட? அந்த நிகழ்வை நம்ம உறவுகள் சொல்லுங்க சார்.
ஆமாம். ஸோ அது வந்து ஒரு பெரிய கதை. என்னன்னா, குரு கொடுத்த வாக்கு வந்து நான் கருப்பனுக்கு வந்து ஒரு கோயிலை எழுப்பணும்னு. பிற்காலத்துல வந்து என் குருக்கு அப்புறம் அவர்களோட சிஷ்ய பிள்ளைகளை நான் வந்து குருவா இருக்க வேண்டிய நே நேரம் வந்துச்சு. ஆனா அப்போ அதுக்கு நான் தயார் கிடையாது.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தனோட மனசுக்கு தெரியும் நீங்க எப்படி இருக்கீங்க. ஆ வெளியே உள்ள ஆளுகளுக்கு போய் சொல்லலாம், உங்களை உங்க மனசாட்சியை நீங்க ஏமாற்ற முடியாது.
ஆமா, ஆமா. முடியாது.
எனக்கு தெரியும் அந்த பக்குவம் எனக்கு வரல. பக்குவப்படாம போய் நாலு பேருக்கு உதவி செஞ்சு தப்பா வரதை விட குருக்கும் கெட்ட பேரு தானே. நான் விலகி நின்னேன். அந்த நேரத்துல யாரெல்லாம் அந்த கோயிலை கட்டணும்னு இருந்தாங்களோ அந்த குழுவும் விலகி போயிடுச்சு.
ம். குரு இல்லாதப்ப அவங்களும் கிளம்பிட்டாங்க. ம்.
ஆமா, அது தப்பு கிடையாது.
ம்.
அவங்களுக்கு வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த நானும் வேலை விஷயங்கள்னு போயிட்டேன். ஆனா கற்பரோட மூர்த்தி வீட்டு வாசப்படியில நான் வேண்டிட்டு இருப்பேன்.
ம்.
ஆனா
மூர்த்தி அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ண வந்து அவருடைய உருவ வழிபாடு.
சில சில ஆமா.
ம்.
ஆனா எப்போ நான் வாசப்படியை தாண்டி போது வரும்போது எனக்கு வந்து அந்த உள் மனசு குத்திட்டு இருக்கும். குரு கொடுத்த வாக்கு வந்து நான் நிறைவேற்றல. ஒரு நேரத்துல வந்து என் வீட்டுக்கு பணிவிடை செய்ய வந்த சில மாற்று மதத்தினர் சிலை பக்கத்திலே வந்து அவங்களோட காலணியை வைத்து உள்ளுக்கு போயிருந்தாங்க.
மா- மாற்று மதத்தினர். ம்.
நான் வேலை முடிஞ்சு வரும்போது பார்த்தோன்னே எனக்கு ஆக்ரோஷம் ரொம்ப வந்துருச்சு. அவங்கள போய் திட்டி விட்டு அடிக்க போயிருப்பேன். தம்பியும் அப்பாவை தடுத்து போய்விட்டார்கள். அந்த நேரத்துல எனக்கு வந்து ஒரு குற்ற உணர்வு. ஏன்னா கருப்பு உன்னை ஆலயத்தில் இருக்க வேண்டியவன் நீ இங்க குர்கா மாதிரி இங்க வச்சுட்டு இப்போ எனக்கு குரு கிடையாது, நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியாது, உனக்கு இப்போ என்ன சேவை செய்யறதுன்னு எனக்கு தெரியாது, வழி காட்டுன்னு அவர் காலை பிடிச்சி நான் அழுதுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சில நாட்கள் ஆஹ் சென்று சொப்பனத்துல வந்து ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தர் வந்தார்.
ம்.
காட்டுல, நடுக்காட்டுல இந்த ட்ரெட்லாக்ஸ்லாம் வச்சுருப்பாங்க, ஜடாமுடி வச்சுட்டு நீ போய் மகாகணபதி உபாசனை செய், அவன் சொல்லுவான் எப்படி அவன் கற்பனை நீ சேவை செய்யலான்னு.
ஆ, சடா முடியல. ஆமா. ம்.
ஸோ இந்த கனவு ரொம்ப எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்துச்சு. ஆனால் சிங்கப்பூர்ல எங்கே இந்த மாதிரி தீட்சை பெறுறது எனக்கு எதுவுமே தெரியல. அதனால யாரை போய் கும்பிடுறது, சிவனை போய் கும்பிட்டேன்.
வார வாரம் சிவன் கோயிலில் போய் அவருக்கு பாலாபிஷேகம் செஞ்சு, அப்பா நீ ஒரு வழி காட்டுன்னு சொல்லிட்டு இருந்தேன். பிரதோஷத்துல விரதம் எடுத்து சிவனை வழிபட்டுட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாள்ல வந்து எனக்கு காசிக்கு போக வந்து ஒரு வாய்ப்பு அமைந்தது. ஒரு குழு போக வேண்டியது, அதுல ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டு என்னைய கூப்பிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த ஆள் ஏற்கனவே பணம் எல்லாம் கட்டிட்டாங்க. ஸோ என்னை ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான். அப்பா சிவனே வந்து வழிவகுத்தாருன்னு சொல்லிட்டு நான் அங்கே போனேன். போன பிறகுதான் எனக்கு அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து அந்த மந்திர உபதேசம் கொடுத்தார். ஸோ கொடுக்கும்போது நான் சொன்னேன், எனக்கு குரு ஒருத்தர் தான் இருக்காரு, அவரை தாண்டி நான் வேற குரு எடுக்க முடியாது, ஆனால் உங்களை ஆச்சாரியாரை நான் வந்து வணங்குறேன்னு சொல்லிட்டு அவர் அவரும் பரவாயில்ல சொல்லி மந்திரத்தை கொடுத்தார்.
மந்திரம்ங்கிறது கணபதி மந்திரத்தை நீங்க கேட்காம அவரே கூப்பிட்டு கொடுத்தாரு.
கணபதி மந்திரத்தை கொடுத்தார் கொடுத்தார் ஆமாம்.
ம்.
கொடுத்த பிறகு நான் ஜபம் செய்ய செய்ய இந்த கோயிலுக்கான விஷயங்கள் வந்து ஒன்னொன்னா வர ஆரம்பிச்சு. முதல்ல ஒருத்தர் வந்து நான் இணையத்துல எழுதுற ஆர்டிகல்ஸ் போஸ்ட்லாம் பார்த்து நீங்க ரொம்ப நல்லா எழுதுறீங்க, அவரை பத்தி நீங்க ஒரு புத்தகத்தை எழுதுங்க, நான் புக் கான்ட்ராக்ட் கொடுக்குறேன்னு சொல்லி எனக்கு ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க. அதுவும் கற்பனைக்கு ஒரு சேவை தானே. ஆ
ஆமா ஆமா, அது நம்ம முடிவு பண்ணலையே சாமி, கருப்பராஜன் தான் முடிவு பண்றாரு.
ஆ நான் அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு இதுக்கு பணம் எதுவும் தேவையில்லை, நீங்க எங்கெல்லாம் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, அவர் பேர் வந்து நல்லா போகணும், அதுக்கு தான் நான் சொன்னேன் அவர்கிட்ட. ரெண்டாவது வந்து கருப்பர் வந்து வழிபாடு கேரளாலையும் இருக்கு. அங்க தாந்திரிக முறையில வந்து அவரை வழிபாடு பண்ணுவாங்க. அங்க வந்து ஒரு நம்பூதிரி எனக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி கருப்பர் வந்து எங்க சம்பிரதாயத்தோட யந்திரம் உனக்கு கொடுக்கணும்னு இருக்காரு. கேரளா நம்பூதிரிகளோட யந்திரம்லாம் லட்சக்கணக்கில் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரியும்.
ம் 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 கையில எழுதுறது நிறைய பூஜித்து கொடுக்கணும்.
ஏன்னா அது பர்சனலாக எழுதி பூஜைகள்லாம். ஆமா, அவரே பணம் கொடுத்து எனக்கு சிங்கப்பூருக்கு அனுப்பி வச்சார். ஏன்னா ஒரு சிலையில வந்து கோயில் வைக்கும்போது அந்த யந்திரத்துல பீடத்துல வைக்கணுமா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஸோ ஒவ்வொரு விஷயமா நடந்து வந்துச்சு. சரி, எல்லாம் நடந்துட்டு வருது, கணபதி உதவி செய்கிறாரு, இப்ப ஒரு நிலத்தை பார்ப்போம், ஒன்னும் குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சமா ஒரு பத்து வருஷம் சேர்ந்து ஒரு கோயிலை செய்யலான்னு நான் யோசிக்கும் போது ஒரு நண்பர், பூபதினு என்ற நண்பர், அண்ணா எங்க ஊர்லயே நிலம் இருக்குண்ணா, அவர் என் குலதெய்வம் பொள்ளாச்சியில, நீங்க எதுக்கு நிலத்தை தேடுங்க, நானே நிலம் கொடுக்குறேன், நீங்க அங்க வந்து கோயிலை கட்டுங்க சொல்லி அவர் நிலம் கொடுத்து ஒன்னொன்னாக இந்த விஷயங்கள் நடந்து ஆஹ் மகாகணபதி மூலியமாகவும் கற்பனோட அருளாலையும் கோயில் வந்து பொள்ளாச்சியில அந்த ராம் ஜென்ம பூமி எப்ப பிரதிஷ்டை பண்ணாங்களோ அதே நேரத்துல இங்க ஆலயமா எழுப்பப்பட்டது.
ம். நீங்க இதற்கான ஃபண்டு வந்து பிளாக் ஸ்பாட்ல இருக்க நண்பர்கள் தான் கொடுத்தாங்க இல்லையா?
ஆமா, ஆஹ் இந்த ஃபுல் ஃபண்டிங் வந்து முக்கால்வாசி தமிழர்கள் கூட கிடையாது.
படிச்சவங்க தான். ம்
North Indian, East Indian, Jammu Kashmir, Mumbai, Delhi எல்லாரும் வந்து கற்பனை பத்தி உணர்ந்து அவங்களுக்கு மனசுல வந்து ஒரு இப்ப நமக்கு ஒரு பக்தி, நீங்க அம்பாள் கும்பிட்டா நான் வந்து வேற ஒரு தெய்வத்தை கும்பிட்டா கூட நீங்க எழுதுற பக்தி உங்களுக்கு டச் ஆகும், ஒரே தெய்வமா இல்லாட்டி கூட.
ம் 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 உணர்வு தானே.
ஏன்னா பக்தி எல்லாம் பொது தானே, அந்த உணர்வு தானே.
ஆ
அந்த உண் உண்மையான உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து நிறைய பேர் வந்து உதவி செஞ்சாங்க. முழுமையா கோயில் அவங்க தான் வந்து பண உதவி செய்து கோயில் வந்து எழுப்பணும். அந்த நேரத்துல கூட பேசிட்டு இருந்தோம். அந்த கரகம் கொடுத்து நான் அந்த கரகம் தூக்கும் போது கற்பன் தேகத்துல இறங்கும் போது சிவாச்சாரியர்கள் எல்லாம் அந்த கருடர் சுத்திட்டு இருந்தாருன்னு இதெல்லாம் நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தது கிடையாது.
கருடாழ்வார் கருடாழ்வார்
இந்த விஷயங்கள்லாம் இப்படி கூட ஒரு இந்த மாதிரி அமானுஷ விஷயங்கள் நடக்குதுன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
ம் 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 கருப்பு ஒரு பேசும் தெய்வம் சாமி. இந்த கருப்பு எப்ப தோன்றுச்சு?
கருப்பு எப்ப தோணுச்சுன்னா, இப்ப உருவ வழிபாடுக்கு முன்பே கருப்பு வழிபாடுன்னு இருக்கு. அது நம்ம இனத்துக்கு மட்டும் இல்லாம பல இனத்துக்கும் இந்த வழிபாடுன்னு இருக்கு. இப்ப இருக்கிற சித்தாந்தங்கள் சைவ சித்தாந்தம், சாக்தம், தந்திர மார்க்கம், பக்தி மார்க்கம், உருவ வழிபாடு, தியான வழிபாடு, ஞான சித்தாந்தம், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இது எல்லாம் மதம் என்ற விஷயமே வராத முன்பே கருப்பு வழிபாடு இருக்கு.
ம்
ஏன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கருப்பு வழி போடும் போது கல்லை வச்சுதான் வழிபாடு பண்ணுவாங்க, இல்ல மரத்துல வந்து அவரோட வேஷ்டிய வைத்து வழிபாடு பண்ணுவாங்க.
ம்
இது உருவமே இல்லாத நேரத்துல வந்த வழிபாடு தானே. மனுஷன் மத மத தெய்வத்தை வணங்கும் போது இந்த அருள்வாக்கு சொல்றவங்க ஆரக்கல்ஸ்ன்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அதுதான் மொத மொத வழிபட்டு வந்தான்.
ம்
இப்ப
ம் வெஸ்டர்ன் சைட்ல கூட அந்த கலாச்சாரம் இருந்துச்சு சார்.
ஆமா, இப்ப கிரீஸ்ல இருக்கு, சைனால இருக்கு, ஆப்பிரிக்கால இருக்கு.
ம்
எங்கெல்லாம் மனிதன் தோன்றினானோ அதுதான் மொத வழிபாடா வந்துச்சு.
ம் ஸ்பாட்டன்ஸ்ல கூட காமிச்சிருப்பாங்களே.
ஆமா, இப்ப இப்ப கூட அந்த கந்தார படம் தான் வந்து ஃபேமஸ் ஆயிருக்குல்ல.
ம் ம் ம்
ஸோ இப்ப கிரீஸ்ல லொயோனைடஸ் ஸ்பார்டன் ராஜா, அவர் கூட வந்து போருக்கு போகாத முன்ன ஆரக்கிள்ஸ் ஆஃப் டெல்பி என்ற அருள்வாக்கு சொல்றவங்க, அது வந்து அப்போலோ என்ற தெய்வம் தேகத்துல இறங்கி சொல்லுவாங்க.
ம் ம்
அவங்ககிட்ட வாக்கு கேட்டுட்டு தான் வந்து போருக்கே செல்வார். இதே மாதிரி சைனாலையும் இருக்கு. ஆப்பிரிக்கால வந்து பாப்பா லிக்பா என்ற ஒரு தெய்வம் இருக்கு. சுருட்டு அடிச்சுட்டு முச்சந்தியில அவரோட வழிபாடு நடக்கும். பேய் ஓட்டுற தெய்வம் நம்ம கருப்பு மாதிரி. ஸோ எல்லா இடத்துலயும் கருப்போட வழிபாடு இருக்கு. அவங்களோட இனம், அவங்களோட பண்பாடு சேர்ந்து அந்த வழிபாடு இருக்கும்.
ம்
அதே மாதிரி கேரளாலையும் பழமையான வழிபாடு. அதாவது நம்ம கருப்பரோட வில்லு பாட்டெல்லாம் கேட்டீங்கன்னா மலையாள தேசத்திலிருந்து வந்த தெய்வம், மலையாள தேசத்திலிருந்து வந்த தெய்வம் தான் வரும்.
ம் ஆமா ஆமா வெள்ளை குதிரையில் மலையாள தேசத்துல வந்த தெய்வம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆஹ் வெள்ளை குதிரையில் மலையாள தேசத்திலிருந்து வந்த தெய்வம். நம்ம பகுதியில வந்து கருப்பன் வந்து மலையாள தேசத்திலிருந்து வந்த தெய்வம். ஏன்னா அந்த காலத்துல மலையாள தேசம், தமிழ்நாடு எல்லாம் சேர்ந்துதான் ஒன்னா தானே இருந்துச்சு.
நம்ம அங்க ஒன்னாதான் இருந்தோம். ஆமா. ம்
ஆஹ் அந்த நேரத்துல கருப்பன் வந்து சபரிமலை ஐயப்பன், சாஸ்தா, தர்மசாஸ்தா என்கிற ஐயப்பனோட போர் தளபதியா இருந்த ஒரு தெய்வம், பூத கணங்களின் தலைவன்.
ம்
இது சபரிமலையில அந்த பதினெட்டு படிக்கு முன்னால ரைட் சைட்ல அவரோட ஆலயம் இருக்கும், சன்னதி இருக்கும். அதே போல அச்சன் கோயில், சாஸ்தா கோயில்ல அவர் வந்து கோயிலுக்கு முன்னுக்கு காவலா இருப்பார். ஐயப்பனோட வழிபாட்டை சேர்ந்த ஒரு வழிபாடு தான் கருப்பனோட வழிபாடு. அவங்களோட சம்பிரதாயத்துல ஐயப்பன் போருக்கு போகும்போது, மகிஷிய வதம் பதும் போது மூணு நாட்கள் யாரும் வெல்லவில்லை.
ம்
ஐயப்பனோட படை, ஐயப்பன், மகிஷி, மகிஷியோட அசுரர்கள். மகிஷிக்கு வந்து ஒரு வரம் இருந்துச்சு, அவங்களோட ரோமங்கள் கீழே வச்சு, மந்திரத்தால கீழே வச்சா அந்த ரோமங்கள்ல இருந்து மற்ற அசுரர்கள் வருவார்கள்.
ம் ம் ம்.
ஸோ மூணு நாட்கள் ரெண்டு பேருமே சமமாக சண்டை போட்டாங்க. மூணாவது நாட்ல சிவன் அவரோட தொடையை எப்படி அடித்து என் மகனுக்கு போய் உதவி செய்யணும் கற்பனை அவர் தேகத்திலிருந்து எழுப்புவார். சிவனோட ஆக்ரோஷத்திலிருந்து வந்த தெய்வம் கருப்பு. அவரு போய் அந்த கோடிக்கணக்கான அசுரனை துவம்சம் செய்து ஐயப்பன் கிட்ட வருவார். அப்ப ஐயப்பன் சொல்ற, ஆஹா நீ நீ பெரிய மாவீரன் தான், நீ தனியாலே போய் இந்த அசுரர்கள் ஜெயிச்சிட்டியேன்னு சொல்லும்போது கருப்பன் சொல்ல, உன் மேல இருக்கிற பக்தினாலதான் என்னால செய்ய முடிஞ்சிச்சு, என் சக்தி கிடையாது, உன் மேல இருக்கிற பக்தினாலதான். இது வந்து கேரளால இருக்கிற ஒரு கதை. அதே போல கருப்பன் இங்க இருக்கிற கதை என்னவென்றால் ஸ்கந்த புராணத்திலையும் அவரோட கதை இருக்கு.
ம்.
நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
இப்ப ஸ்கந்த புராணத்துல சூரபத்மன் வரம் வாங்கிட்டு இந்திரலோகத்தை போவான்.
ம்.
இந்திரனை அழிச்சு போட்டு அந்த பதவியை எடுக்கும் போது இந்திராணியும் அவன் கைப்பற்றணும்னு நினைப்பான். நாரதர் வந்து இந்திராணி கிட்ட சொல்லுவாங்க, நீ பூலோகத்துல போய் இந்த காட்டுல போய் தவம் பண்ணு, சிவனுக்கு தவம் பண்ணிட்டு உன்னை வந்து சிவன் காப்பாத்துவான். ஸோ இந்திராணி வந்து காட்டுல போய் தவம் செய்யும் போது அஜாமுகி சூரபத்மனோட தங்கை வந்து கண்டுபிடிச்சிருவா. ஸோ இழுத்துட்டு வருவா. இழுத்துட்டு வரும்போது அம்மா வந்து சிவனை வந்து வணங்கும் போது அந்த சிவலிங்கத்துல இருந்து ஒரு வீரன் தோன்றுவார்.
ம்.
அவ வந்து பெரிய மீசையுடன் கட்டுமஸ்தான அருவாளுடன் சொல்லுவான், இந்த மாதிரி நீ அவளை விடுன்னு. அவ சொல்லுவா, நான் யாருன்னு தெரியுமா, சூரபத்மனோட தங்கச்சி. அவன் சொல்லுவா, நீ இவ்வளவு பெரியவனோட தங்கச்சியா இருந்தாலும் சரி, நீ விடலன்னா அவன் கையை வெட்டுவேன். அப்ப கேட்காத போது அவன் கையை வெட்டுவான். அவன் யாருன்னா மகாகாலன் என்ற சிவகணம், ஒரு காவல்னு ஆரம்பத்துல கும்பிடுவாங்க.
ம். காவல் தெய்வம்.
காவல் தெய்வம். மகாகாலன் வந்து சம்ஸ்கிருத வார்த்தை. மகா வந்து tamil மொழிபெயர்க்கும் போது மகா வந்து பெரிய, கால் காலன்னா கருப்பு, அந்த பெரிய கருப்பு தான் அந்த மகாகாலன் என்ற விதிமுறை என்று வந்துச்சு.
சிறு தெய்வம்னு சொல்றோம். ஆக்சுவலி பார்த்தா பெரு தெய்வம் தானே சாமி கருப்புங்கிறது.
இது இந்த சிறு தெய்வ பெரிய பெரு தெய்வ வழிபாடுன்னு பிரிச்சுக்கிறது வந்து இப்ப வந்த ஒரு விஷயம்.
ம்.
அந்த காலத்துல யாரும் சிறு தெய்வம் பெரு தெய்வம்னு சொல்ல, இப்ப கிராம தெய்வம்னு சொல்றோம்.
ம். கிராம தெய்வம்.
அதாவது காலத்துல கிராமத்துல தானே இருந்தோம்.
ம்.
அப்ப எப்படி கிராம தெய்வம்னு சொல்ல முடியும்?
எல்லாமே கிராமமா தானே இருந்துச்சு. ம்.
ஸோ என் மனைவி கிட்ட சொல்லுவேன், இங்க சிங்கப்பூர் ஃப்ரைட் ரைஸ்னு ஒருத்தர் விற்பாங்க.
ம்.
சிங்கப்பூர்ல அது சிங்கப்பூர் ஃப்ரைட் ரைஸ் சொல்ல மாட்டாங்க, ஃப்ரைட் ரைஸ் மட்டும் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஊர்ல வந்து வழிபடும் போது கிராம தெய்வம் தான் சொல்ல மாட்டாங்க, தெய்வம் தான் சொல்லுவோம்.
ம்.
வெவ்வேறு சித்தாந்தங்கள் வரும்போது அதை சிறுமைப்படுத்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க. உதாரணத்துக்கு சபரிமலைக்கு எத்தனை பேர் போறாங்க, கோடி கணக்கான மக்கள் போறாங்க.
ம். ம். ம்.
அதோட சம்பிரதாயம் என்ன, போகும்போது நீங்க ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போகணும் வீட் வீட்டுல வந்துட்டு திருப்பி அந்த தேங்காய் உடைக்கணும். நீங்க அந்த தேங்காய் உடைக்கும் போது கருப்பை வந்து உங்க வீட்டுல காவலா நிற்பாங்க. ஏன்னா அந்த ஆண் இல்ல இல்ல ஐதீகம்.
ம். அதுதான் ஐதீகம். ம்.
அப்ப நீங்க திருப்பி வந்துட்டு அந்த தேங்காய் உடைக்கும் போது அவரோட காவல் நிறைவேறுதுன்னு அர்த்தம். அட் அ டைம் எத்தனோ கோடிக்கணக்கான பேர்கள் வீட்டை காப்பாந்து பண்றவர் வந்து சிறு தெய்வம் தான்.
ம்.
அதுவும் இந்த தமிழ்நாட்டுல எல்லா தெய்வத்துக்கும் அவர் காவலா இருக்காரு.
ம்.
இப்ப நீங்க மாரியம்மன் கோயில்ல பாத்தீங்கன்னா தேரடி கருப்புன்னு இருக்காரு. நீங்க கூட பேசும்போது அந்த காமாட்சி அம்மன் கோயில்லயும் அவர் காவலா இருக்காரு, அழகர் கோயில்லையும் அவர் இருக்காரு, எல்லா தெய்வத்துக்கும் அவர் இருக்காரு.
ம். இருக்கார், காவல் இருக்காரு. ம்.
இப்ப கூட சமீபத்துல நான் பழனி மலைக்கு போயிட்டு வரும்போது இறங்கும் போது யானை பாதையில இறங்கும் போது கீழே அவர் இருக்காரு.
ம்.
பழைய காலத்து கருப்பர் மூர்த்தி. அப்புறம் அந்த காலத்துல வந்து இந்த ஸ்டேஸ்லாம் இருந்தபோது இப்படி தானே போனாங்க, யானை பாதையில தானே போனாங்க.
ம். ம். ம்.
அப்பயும் கருப்பனை கும்பிட்டு தானே போனாங்க. அதே மாதிரி சதுரகிரி மலை, கொல்லிமலை, எல்லா இடத்துலயும் அவர் இருப்பார். ஸோ அவரை கும்பிட்டு தான் நீங்க போக முடியும்.
ம். ம்.
அப்பதான் காரியம் வந்து நிறைவேறும்.
இந்த கருப்பர் வழிபாடுங்கிறது நம்மளுக்கு ரொம்ப எளிதா இருந்துச்சு சாமி. என்னுடைய குறைகளை அங்க போய் சொன்னோம்னா அதற்கான தீர்வு உடனே கிடைச்சிருச்சு. எனக்கு மந்திரம் சொல்ல வேண்டியது இல்லை, கருப்பான்னு சொன்னாலே அது ஒரு மந்திரம் தான், அவர் எனக்கு உதவிக்கு வந்துருவாரு. இந்த கருப்பர் வழிபாடுக்கும் ஆகம விதிகளின் தெய்வ வழிபாடு இருக்குல்ல சாமி, அதுக்கு என்ன வித்தியாசம், எப்படி வந்துச்சு அந்த வழிபாடெல்லாம்?
கோயில் வழிபாடுன்னு சொல்லும் போது பல விதமான கோயில் வழிபாடு இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து பிரசித்தி பெற்ற வழிபாடு வந்து